வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னோட யூடியூப் நேம் Arjun Pangu Market. இப்போ இந்த வீடியோவில், அதாவது ஒரு பர்டிகுலரான ஒரு வீடியோவுக்கு கிட்டத்தட்ட நூற்றம்பது கமெண்ட் வந்திருக்குது. அந்த கமெண்ட்டை பற்றி நான் வந்து ஆன்சர் கொடுக்குறேன், ஓகேங்களா? அது நிறைய பேர் நிறைய கமெண்ட் கேட்டிருக்கிறீங்க. அதாவது இந்த நூறு ரூபாய்க்கு கீழே இருக்கிற ஒரு அஞ்சு ஸ்டாக் அப்படின்னு சொல்லி நான் லாஸ்ட் வீக் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அந்த வீடியோவுக்கு கேட்டிருக்கிற கமெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து நான் வந்து வீடியோ இதில் வந்து உங்களுக்கு வந்து ரிப்ளை கொடுக்குறேன், ஓகேங்களா? ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு வந்து கிருஷ்ண இந்திரா அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து வந்துருக்குது. சுஸ்லா நம்பி வாங்கலாம் அப்படின்னு போட்டுக்கிறாரு. கண்டிப்பாக வாங்கலாங்க. அதுக்கடுத்து வந்து பஜாஜ் ஹவுசிங் Share என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதையும் வாங்கலாம். பஜாஜ் ஹவுசிங் ஷேரும் வந்து நீங்கள் லாங் டேர்முக்கு நீங்கள் வந்து பை பண்ணலாம். அதுக்கடுத்தது வந்து எனக்கு யாருமே பர்சனல் ஃபைனான்சியல் அட்வைசர் இல்லையே அப்படின்னு ஒருத்தர் வருத்தப்பட்டிருக்கிறாரு, வெங்கடேஷ்குமார் அப்படின்ட்டு ஒருத்தர். பர்சனல் ஃபைனான்சியல் அட்வைசருங்கிறது வந்து நீங்கள் வந்து அமௌண்ட்டு வந்து பேமெண்ட் பண்ணி, சார் நீங்கள் வந்து எனக்கு வந்து பர்சனலாக ஃபைனான்சியல் அட்வைசராக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களோட சம் அமௌண்ட் பே பண்ணி அதுக்கு வந்து கேஒய்சி வந்து அவங்க வந்து எல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு வச்சிருக்கிறது தான் வந்து பர்சனல் ஃபைனான்சியல் அட்வைசர். நான் வந்து அந்த வீடியோவில் வந்து ஒரு ஜென்ரல் டிஸ்க்ளைமருக்காக நான் வந்து சொல்லியிருந்தேன். அதாவது பிளைண்டாக நீங்கள் வந்து பை பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, ஆஸ் பர் SEBI நாம்ஸு. பிரகாஷ் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து கேட்டிருக்கிறாரு, டாடா டெக் லாங் டேர்முக்கு ஃபோக்கஸ் பண்ணலாமான்னு கேட்டுக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். நீங்கள் நான் அந்த நான் ஆன்சர் பண்ண கொஷின் எல்லாத்துமே வந்து லைக் பட் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுறேன், ஓகேங்களா? அதே மாதிரி ஐநூறு ஆயிரத்துக்குள்ளே நல்ல ஷேர்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு கிஷோர் அப்படிங்கிறவர். கண்டிப்பாக ஐநூறு ஆயிரத்துக்குள்ளே வந்து ஏகப்பட்ட ஷேர்ஸ் நல்ல ஷேர்ஸ்லாம் இருக்குது. அதுவும் நான் வந்து பர்டிகுலராக நோட் பண்ணிக்கிறேன். அதையும் நான் வந்து வீடியோவாக வந்து போடுறேன் நான் சீக்கிரமாக. அதுக்கு அடுத்ததாக வந்து ராஜா பிரபு அப்படிங்கிற ஒருத்தர் ஜேபி பவர் பற்றி கேட்டுக்கிறாரு. ஜேபி பவர் நோ ஐடியாங்க. அது வந்து அனலைஸ் பண்ணணும். ஸ்க்ரீனில் போயிட்டு அதனுடைய ப்ராஃபிட் அண்ட் லாஸ் இது எல்லாமே வந்து அனலைஸ் பண்ணணும். சூப்பர் சார், நீங்கள் வாழ்க வளமுடன் அப்படின்னு போட்டுக்கிறாரு. Thank you, வாழ்க வளமுடன். உங்ககிட்ட எவ்வளவு பங்கு இருக்குது சார் அப்படின்னு ஒருத்தர் கேட்டுக்கிறாரு. என்கிட்ட வந்து பங்குக அப்படின்னு பார்த்தா எதுவுமே கிடையாது. என்கிட்ட வந்து எல்லாமே வந்து மியூச்சுவல் ஃபண்டு தான். மியூச்சுவல் ஃபண்டு ஹோல்டிங்ஸ் தான் நான் வந்து என்கிட்ட இருக்குது. என்கிட்ட ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஐடியா Share கூட என்கிட்ட கிடையாது, ஓகேங்களா?
How can I contact you for investment advice அப்படின்னு ஒருத்தர் கேட்டுக்கிறாரு. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரு எல்லா வீடியோலையுமே ஃபஸ்ட்டு ஃபைவ் செகண்ட் டென் செகண்டுக்குள்ளே என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வரும். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் வந்து சாட் பண்ணலாம். ஒன்லி ஃபார் சாட்டிங் தான், அது வந்து கால்லாம் பண்ணாதீங்க. நான் இல்லை அப்படின்னா என்னுடைய ரெப்ரசன்டேட்டிவ் ஒருத்தர் வந்து ஆன்சர் பண்ணுவாங்க அதில். அதுக்கடுத்து வந்து நீர்த்த காளிமுத்து அப்படின்னு ஒருத்தர் மெசேஜ் போட்டுக்கிறாரு. தலைவரே, நீங்கள் பதிவு பெற்ற SEBI ரிஜிஸ்டர்ட் பர்சன் தானே, பிறகு ஏன் நாங்கள் அடுத்து ஒரு ஃபைனான்சியல் அட்வைசர் எதற்கு? யாராலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சஜஷன் கொடுக்க முடியாது. அவருக்கு நாங்கள் ஃபீஸு பே பண்ணி stock broking fees, lot of taxes etcetera இதெல்லாம் போய் லாஸ் வந்தால் எங்களுக்கு என்ன யூஸ் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அருமையான ஒரு கொஷின் தான் ரைஸ் பண்ணிக்கிறாரு. அதாவது பர்சனல் ஃபைனான்சியல் அட்வைசர் வந்து யார் வச்சுக்குவாங்க அப்படின்னா, லாட் ஆஃப் அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்கல்ல, க்ரோர் கணக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க, எதில் வந்து நான் மியூச்சுவல் ஃபண்டில் எவ்வளோ எத்தனை பர்சன்ட் நான் வந்து ஸ்ப்ளிட் பண்ணுறது, டெப்ட்டுக்கு எவ்வளோ ஸ்ப்ளிட் பண்ணுறது, கோல்டு, ரியல் எஸ்டேட் இதுலெல்லாம் வந்து நான் வந்து ஆவரேஜாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கும்போது அதுக்கு வந்து எனக்கு அட்வைஸ் வேணும் அப்படிங்கிறவங்க. இல்லை அப்படின்னா ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வச்சுக்கிட்டு மியூச்சுவல் ஃபண்ட் வந்து எந்த ஃபண்ட் வேணும் அப்படிங்கிறவங்க வந்து பர்சனல் ஃபைனான்சியல் அட்வைசரை வந்து கன்சல்ட் பண்ணுறது தான் வந்து பெட்டராக இருக்கும். ஓகேங்களா? பட் நான் ஐம்பதாயிரம் வச்சுட்டு ஒரு லட்சம் வச்சுக்கிட்டு நான் வந்து ட்ரேட் பண்ண அப்படிங்கிறவங்களுக்கு இந்த பர்சனல் ஃபைனான்சியல் அட்வைசரே தேவையில்லை. அவங்களே வந்து பர்ச பர்சனல் ஃபைனான்சியல் அட்வைசர் தான். அப்புறம் கனரா பேங்க் லிஸ்ட்டில் இல்லையே அப்படின்னு போட்டுக்கிறாரு. ஆக்சுவலாக நான் வந்து கனரா பேங்க் இந்த லிஸ்ட்டில் எடுத்தேன். ஆனால் நூற்றி மூணு ரூபா இருந்துச்சு. நான் அந்த லிஸ்ட்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணும்போது நூற்றி மூணு ரூபா இருக்கும்போது நானே விகடனில் என்கிட்ட கேட்டிருந்தது பிலோ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் கேட்டிருந்தாங்க. அப்படிங்கும்போது Canara bank one hundred three one hundred ஃபோரில் இருந்துச்சு. அதனால் அது வந்து நான் கன்சிடர் பண்ணல. பட் கனரா பேங்க் அருமையான ஸ்டாக்கு, நீங்கள் வந்து லாங் டேர்முக்கு அதை வந்து அக்யூமுலேட் பண்ணலாம். ஓகே, அதுக்கடுத்து வந்து Maharashtra bank, N N H P C, N B C C, Suzlon, ஐடிபிஎன்ட்டு, அதாவது நான் என்ன வீடியோவில் நான் சொல்கிறேன்னா அதை வந்து ஒவ்வொருத்தரும் வந்து அந்த கமெண்டில் வந்து அந்த அஞ்சு ஸ்டாக்குமே போட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். யாரும் போய் வீடியோ பார்க்கக்கூடாது இல்லை, கண்டென்ட்லேயே பார்த்து தெரிஞ்சுக்கணும்ல. பட் நான் என்ன கண்டென்ட் சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. நான் என்ன பிஇ சொல்கிறேன், புக் வேல்யூ சொல்கிறேன், அதை நான் அதை பற்றி வேறு என்ன சஜஷன் கொடுக்குறேன் அப்படிங்கிற யாருமே வந்து மைண்டில் போட்டுக்க மாட்டாங்க. அதனால் கமெண்ட்டை மட்டும் பார்த்து அந்த வீடியோ வந்து இக்னோர் பண்ணிடக்கூடாதுங்கிறது தான் நான் சொல்கிற ஒரு ரெக்வஸ்ட்டு. சியட் டயர் வாங்கலாமா லாங் டேர்முக்கு அப்படின்னு கேட்டுக்கிறாரு. கண்டிப்பாக வந்து சியட் டயர் வாங்கலாம். அதே மாதிரி அப்போலோ டயரையும் வந்து லாங் டேர்முக்கு வந்து நீங்கள் வந்து அக்யூமுலேட் பண்ணலாம். நீங்கள் சொல்லும் ஸ்டாக் எல்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ணி சொல்கிறீங்க, உங்கள் சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது சார் அப்படின்னு போட்டுருக்காங்க. ஆமாம், கண்டிப்பாக வந்து என்னுடைய சப்ஸ்கிரைபர்னால் யூடியூப் சப்ஸ்கிரைபர் ஒரு லட்சத்தி நாற்பத் நாற்பதாயிரம் பேர் இருக்கிறாங்க. அந்த ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேரும் வந்து பயன் பெறணும் அப்படிங்கிறனால தான் நான் வந்து ஒவ்வொரு வீடியோவுக்கும் வந்து கண்டென்ட் வந்து கொஞ்சம் மெனக்கெட்டு நான் போடுறேன். ஓகேங்களா? என்னுடைய வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கணும். ஒரு பத்து நிமிஷம் வீடியோ அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ரெண்டு நிமிஷமாவது ஒரு ஐடியா கிடைக்கணும், ஓ இப்படி தான் நாட்டுருக்குது அப்படிங்கிறது. அதுக்காக நான் வந்து சம் டைம் எடுத்து கண்டென்ட்லாம் எடுத்து தான் நான் வந்து வீடியோ போடுறேன். வீடியோ போடணும் அப்படிங்கிறதுக்காக நான் போடுறதில்ல. ஒரு சில டைம் வந்து கண்டென்ட் இல்லை அப்படின்னா வீடியோ நான் போட மாட்டேன். ஓகேங்களா? லைக் மெயினாக வந்து ஃப்ரைடே, அப்புறம் ஒரு நாளைக்கு சாட்டர்டே, இந்த மாதிரியான டைமில் வந்து வீடியோ போட்டே ஆகணும் அப்படின்னு நான் போட மாட்டேன். Swing trade best stock list video போடுங்க அப்படின்னு போட்டுக்கிறாரு. ஸ்விங் அதுக்கு வந்து வீடியோலாம் போட முடியாது. என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனலே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதில் வந்து நான் வந்து என்ன ஸ்டாக் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் நான். அதுக்கு அடுத்ததாக வந்து இந்த வீடியோவுக்கு வந்து ஆல்மோஸ்ட் டூ தௌசண்ட் லைக்ஸ் வந்துருக்குதுங்க. Please talk about housing finance stock அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு. ஹவுசிங் ஃபினான்ஸ் ஸ்டாக் ஃபோக்கஸ் பண்ணலாம். மெயினாக வந்து ஹட்கோ, அதுக்கு அடுத்ததாக வந்து எல்ஐசி ஹவுசிங் ஃபினான்ஸ், இதெல்லாமே வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். ஓகே, அதுக்கடுத்தது வந்து ஐயாம் ஆனரி அப்படின்ட்டு ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்கிறாரு. எம்ஆர்எஃப் பத்து Share வாங்கலாமான்னு கேட்டுக்கிறாரு இந்த ரேட்டில். அதான் ஒரு Share வந்து ஒன்றரை லட்ச ரூபா இருக்குது. பத்து ஷேர்னா பதினஞ்சு லட்ச ரூபா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ரெடியாக இருப்பார் இருக்குது. ஓகே, பத்து Share நீங்கள் வாங்கலாம். ஒரு நாளைக்கு வந்து அது ஸ்விங்கே வந்து ஐயாயிரம் ரூபா இருந்து பத்தாயிரம் ரூபா வரைக்கும் ஸ்விங் வருது. அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ஒரு Share விற்று அதை பையிங்கில் போட்டு அது மாதிரி வந்து ஸ்விங் கூட பண்ணிட்டு இருக்கலாம். ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபா மூணாயிரம் ரூபாய்க்கு மாதிரி. ஓகேங்களா? ஓகே, அதுக்கடுத்து வந்து வைரம் சிவா அப்படிங்கிற ஒருத்தர் எங்கள் ஃபைனான்சியல் அட்வைசர் நீங்கள் தான் டீச்சர் அப்படின்னு போட்டுக்கிறாரு. ரொம்ப thanks sir. அதுக்கு அடுத்ததாக வந்து முக்கியமான மெசேஜ் அப்படின்னு பார்க்கும்போது வேற என்ன போட்டிருக்கிறாங்க, தீனதயாளன் அப்படிங்கிற ஒருத்தர் போட்டிருக்கிறாரு. ஐம்பது ஐம்பது ரூபாயில இருந்து நூறுரூபா போனாலும் நான் ரெக்கமெண்ட் பண்ண ஸ்டாக் இவ்வளவு போயிடுச்சு அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது அப்படின்னு ஒருத்தர் போட்டுக்கிறாரு. ஏன் சொல்லக்கூடாதுங்கிறீங்க? கண்டிப்பாக நான் சொல்லுவேன். ஏங்க ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வேணும் இல்லைங்க. ஐம்பது ரூபாயில ரெக்கமெண்ட் பண்ணது நூறுரூவா போச்சு அப்படின்னா நான் அது வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும்ல, பாருங்க நான் சொன்னேன் ஏறிடுச்சு அப்படின்னு சொல்லணும்ல. சொன்னால் தானே அட்வைசருங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு கெத்து. கெத்து இல்லாமல் இருக்க முடியுமா? ஓகே, அதுக்கடுத்து நாணயம் விகடன் Share அந்த லிங்க் வந்து Share பண்ண சொல்கிறாரு. நீங்கள் அதை லிங்க்ல Share பண்ண மாட்டாங்க. நீங்கள் வந்து பே பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் போய் படிச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா விகடனில் ஆப் ஒன்று இருக்குது, அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்காங்க. சம் ஃப்ரீ ஆர்டிக்கல் எல்லாமே அதிலே நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே படிச்சுக்கலாம். அதுக்கு அடுத்ததாக வந்து அருண் ராங் அப்படிங்கிற ஒரு ஐடின்னு வந்துருக்குது. அவர் என்ன சொல்லிக்கிறாருன்னா, பதினஞ்சு வருஷத்துக்கு இருபதாயிரம் ரூபா நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். பத்தாயிரம் ரூபா Nifty பீஸ்லையும் ஐயாயிரம் ரூபா கோல்டு பீஸ்லையும் ஐயாயிரம் ரூபா சில்வர் பீஸ்லையும் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது இவர் வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு ஹோல்டு பண்ணுறேன்னு போட்டுக்கிறாரு. பதினஞ்சு வருஷங்கும்போது வெரி லாங் டேர்ம்.
அதில் வந்து வெரி லாங் டேர்முங்கும் போது இவர் வந்து ரிஸ்க் ரொம்பவும் குறைவாக எடுத்துருக்கிறாரு. அதாவது கன்சர்வேட்டிவ் ட்ரேடர் அப்படின்னு சொல்லுவாங்க இவங்களை. அதாவது நீங்கள் வந்து கன்சர்வேட்டிவ் ட்ரேடர் அப்படின்னா ரிஸ்க் அதிகமாக வேண்டாம், எனக்கு இந்த இது போதும் அப்படின்னா இதே கண்டினியூ பண்ணுங்கள். இல்லை நான் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கலாம்னு இருக்கிறேன், ரிட்டர்ன் எனக்கு அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பதினஞ்சு வருஷங்கும்போது வெரி லாங் டேர்ம் அப்படிங்கும்போது மிட் கேப்பில், அதாவது லார்ஜ் அண்ட் மிட் கேப்பில் ஃபைவ் கே போடலாம், ஸ்மால் கேப்பில் ஃபைவ் கே போடலாம், Nifty பீஸில் வந்து ஃபைவ் கே போடலாம். அது Nifty பீஸுங்கும்போது அது வந்து ப்ளூ சிப் வந்துடும். அப்படிங்கும்போது அதில் வந்து ஃபைவ் கே போடலாம். மீதி இருக்கிற ஃபைவ் கேல வந்து கோல்டு பீஸ் ஃபைவ் கே பண்ணலாம். இல்லை அப்படின்னா அந்த ஃபைவ் கேவை ஸ்ப்ளிட் பண்ணி டூ பாயிண்ட் ஃபைவ் வந்து சில்வருக்கும் டூ பாயிண்ட் ஃபைவ் வந்து கோல்டுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இது வந்து ஒரு பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன் நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸ் அப்படிங்கிறதுனால. ஒருவேளை நீங்கள் வந்து ஷார்ட் டேர்மாக சொல்லியிருந்தீங்க அப்படின்னா ஓகே இது ஓகே அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். நீங்கள் பதினஞ்சு வருஷங்கும் போது நீங்கள் வந்து ரிஸ்க் எடுக்கிறலாம். ஓகேங்களா? ஓகே. இன்னொருத்தர் கேட்டுக்கிறாரு, எதுக்கு இதெல்லாம் இன்னும் நூறுரூபாய்க்கு கீழே இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிறாரு. Market ஏறும்போது மறுபடியும் நல்லா ஏறிடும். இப்போ ஆயிரம் ரூபாயில இருக்கிற ஸ்டாக்கு வந்து நூறுரூவாயிலேருந்து போன ஸ்டாக்கு தான், ஐயாயிரம் ரூபாயில இருக்கிற ஸ்டாக்கு நூறுரூபாயிலேருந்து போன ஸ்டாக்லாம். அப்படிங்கும்போது இன்னும் ஒரு அஞ்சாறு வருஷம் கழிச்சு பாருங்க, அஞ்சாறு வருஷம் கழிச்சு இது நூறுரூவாயில இருந்துச்சு அப்படின்னா ப்ராப்ளம் இருக்குது. அப்போ ஒரு இரநூறு முந்நூறுவாயில இருந்துச்சுன்னா ஒரு நல்ல ரிட்டர்ன் தானே. இன்ஃபி பீம் ஐடிஎஃப்சி பேங்க் கேட்டிருக்கிறாரு, பட் அதை பற்றி எனக்கு ஐடியா இல்லை. அதுக்கடுத்து வந்து இந்த நாரசன் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. சார் ஒரு மீட்டப் வைங்க அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து அதுக்கு உண்டான வேலையை நான் வந்து கண்டிப்பாக வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் நானே வரேன். நீங்கள் வந்து என்னை தேடி வர வேணாம், நான் உங்களை தேடி வரேன். ஜஸ்ட் ஒரு மீட்டப், ஒரு பெரிய அந்த டெக்னிக்கல் கிளாஸு மற்ற ஃபண்டமெண்டல் கிளாஸஸ்லாம் எதுவும் கிடையாது. ஜஸ்ட் ஒரு மீட்டப் பார்த்து ஹாய் எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு கப் காஃபி சாப்பிட்லாம். ஓகேங்களா? என்னுடைய செலவில், நீங்கள் செலவு பண்ண வேணாம், என்னுடைய செலவில். கிளைண்ட்லாம் மீட் பண்ணுறது எனக்கு அவ்வளோதான் இருக்கிறேன். ஆஃப்டர் பொங்கல் பிளான் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? ஸோ நான் வந்து ரொம்ப ஆவலாக இருக்கிறேன் உங்களை மீட் பண்ணுறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டைம் ஆகிட்டே இருக்குது, எல்லாத்துக்கும் போர் அடிச்சிடும். இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.